திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே சாலையை சீரமைத்திட வேண்டும் என வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சோழவரம் அடுத்த சோடிப்பாளையம் கிராமத்தில் உள்ள பாலமுருகன் நகர் குடியிருப்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் சாலைகள் சேதமடைந்துள்ளதாக குற்றம் சாட்டி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வட்டார வளர்ச்சி அலுவலர் விரைவில் ஆய்வு செய்து சாலை அமைப்பு தரப்படும் என உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்ட மக்கள் கலைந்து சென்றனர்.
அடிப்படை எந்த வசதியும் இல்ல, ரோடு வசதி கிடையாது. ஒரு வ- எந்த யாருமே இந்த ஒரு ரோடு வசதி இல்லாதனால யாருமே உள்ள வரமாட்டாங்க. வண்டியில போனா விழாம இருக்க மாட்டாங்க. குப்பை அப்படி இருக்கும். ஒரு அவங்களும் உள்ள வந்து ஆஹ், எந்த ஒரு குப்பை குப்பையை கொண்டு போய் போ குப்பை இதுல போடுறதுக்கு அங்கேயும் கிடையாது. அப்படி அப்படியே அங்கங்க அங்கங்க தேங்கி இருக்கு. பத்து வருஷம் ஆச்சு. நாங்க இப்ப எல்லாருமே தான் போராடுறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் வந்து வந்து போராடி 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 பார்த்து எல்லாருமே இப்படிதான் ஒவ்வொரு வருஷமும் நொந்து போயிட்டோம்.
எங்க ஊருக்கு இது வரலும் அடிப்படை வசதின்றதே கிடையாதுங்க சார். சாலை வசதியும் பத்து வருஷமா சாலை வசதி கிடையாது. இப்போ இந்த வந்த மழை தண்ணி கிட்டத்தட்ட நாலு நாளா வடியாம அவ்வளவு கஷ்டப்பட்டோம். அது மழை தண்ணியில அவ்வளவு பாம்பு பூரா எல்லா பூச்சியும் உள்ள வருது. நடக்க முடியலைங்க சார், ஃபுல்லா சேருங்க சார். எங்க ரோடை வந்து முதல்ல வந்து யாராவது ஒரு ஆட்சியர் வந்து பார்க்கணுங்க சார். வந்து எங்க ஏரியாவை முதல்ல பார்க்கணும். பார்த்தாதான் அவங்க ஏதாவது ஒரு ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியும்.
செங்கல்.